அல்லாஹ் நமக்கு தந்த இந்த வயதும் வாழ்க்கையும் ஒரு பெரிய அருட்கொடை. அல்லாஹ் தந்த இந்த ஆயுளை, அல்லாஹ் தந்த இந்த வாழ்நாளை, ரப்பு தந்த இந்த வாழ்க்கையை பாக்கியமானதாக அருளானதாக நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதை நீங்கள் பாக்கியமாக ஆக்கிக்கொள்ளுங்கள், பெரிய கனிமத்தாக இந்த நேரங்களை ஆக்கிக்கொள்ளுங்கள் என்று நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். கண்ணியமிக்க பெருமக்களே, வாழும் காலத்தில் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த தௌஃபீக்கை தந்தார்கள். நம்முடைய வாழ்வின் வெளிப்படையான சில காரியங்களில் குறைவுகள் இருக்கலாம், நம்முடைய தோற்றத்தில் சில குறைபாடுகள் இருக்கலாம், நம்முடைய அவயவங்களில் சில குறைபாடுகள் இருக்கலாம், உடல் ஊனங்களில் கூட சில நிலைப்பாடுகள் நமக்கு ஆகியிருக்கலாம், பொருளாதாரத்தில் ஏதாவது குறைகள் இருக்கலாம், வெளிப்படையான பல குறைபாடுகள், குடும்ப சூழல்களிலே சில விதமான சிக்கல்கள் இருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கை உலகத்தில் ஒரு மனிதர் வாழ்கிறார் என்று சொன்னால் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை அவரிடத்தில் வேண்டும். கடந்த காலங்களை விட அடுத்த காலத்தை பாக்கியமாக ஆக்க வேண்டும். அதேபோல் பாக்கியமான அருளான மாதங்கள் நம்மை வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரப்பினுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய வழிகளிலே நாம் சிந்திக்க வேண்டும். நம்மை அதிலே ஈடுபடுத்துவதிலே கவனம் செலுத்த வேண்டும். அருமையான பெருமக்களே, சஹாபிகளிலே வித்தியாசமான ஒரு பெயர் கொண்ட சஹாபி, சஹாபிகளிலே சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா என்று ஒரு பெயர். பொதுவாக தகப்பனாருடைய பெயரோடு சேர்த்து சொல்லக்கூடியதுதான் அரபுகளுடைய பழக்கம். ஆனால் அபூ ஹுதைஃபாவினுடைய அடிமை எதற்கு சாலிம் என்று அழைக்கப்பட்ட வித்தியாசமான பெயருள்ள ஒரு சஹாபி தான் சையீதுனா சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க வந்து பார்ப்பதற்கு விகாரமான தோற்றம் உள்ளவர்கள், ஒரு வசீகரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரர் அல்ல, விகாரமான ஒரு தோற்றம். பாரசீகத்தினுடைய ஒரு அடிமை இவர். சிரியாவினுடைய சந்தையிலே கொண்டு போய் அந்த அடிமையை அவருடைய எஜமானன் விற்க செல்கிறார். யாரும் விலைக்கு வாங்க தயாராக இல்லை. இவருடைய இந்த விகாரமான, பார்ப்பதற்கு நன்றாக வெளிப்படையாக இல்லாத அந்த தோற்றத்தை கொண்டு யாரும் விலைக்கு வாங்க தயாராக இல்லை. கடைசியில் ரொம்ப மலிவான விலை, அடிமைகளை விற்கக்கூடிய அந்த சந்தையிலே சிரியாவில் மிக மலிவான ஒரு விலையிலே விற்கிறார். மதீனாவிலே இருந்து சென்றிருந்த ஒருவர் இவ்வளவு மலிவான விலைக்கு ஒரு அடிமை கிடைக்கிறாருன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டார்.
வாங்கி வந்து மதீனாவினுடைய சந்தையிலே அவரை விற்பதற்கு முற்படுகிறார் அந்த எஜமானர். வாங்கி வந்த அந்த எஜமானர் மதீனாவினுடைய அடிமை சந்தைகளில், அன்று இப்படி ஆடு சந்தை மாட்டு சந்தை மாதிரி அடிமை சந்தைகள் இருக்கும் என்று, அந்த அடிமை சந்தையிலே கொண்டு போய் விற்பதற்கு முற்படுகிறார். யாரும் வாங்கிறதுக்கு இல்லை. அவருடைய பொறுமை எல்கையை கடந்து விட்டது. எஜமானருடைய பொறுமை, யாரும் வாங்கிறதுக்கு இல்லை. என்னவெல்லாம் சொல்லி பார்க்கிறார், யாரும் வாங்குற மாதிரி இல்லை. கடைசியில் பொறுமை இழந்து அந்த அடிமை இடத்துல சொன்னார், நீனே நின்றுட்டு சத்தம் போடு, நான் ஒரு அடிமை, என்னை விலைக்கு வாங்க தயாரா, நீனே சத்தம் போடு, உன்னை யாராவது விலைக்கு வாங்கிட்டு போனால் அந்த பணத்தை மட்டும் என்கிட்ட கூட கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு நடைமுறையிலேயே இல்லாத வித்தியாசமான ஒரு முறையிலே அவரை நீனே நின்று சத்தம் போட்டுக்கள் என்று சொல்லிவிட்டு எஜமானர் போயிட்டார். அப்படி ஒரு தோற்ற நிலையிலே வெளிப்படையான நல்ல தோற்றத்திற்கு சொந்தக்காரர் அல்ல சையதுனா சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் தன்னை கூவி விற்கிறார், தன்னை கூவி தன்னை விற்று கொண்டிருக்கிறார். இதை பார்த்த மதீனாவினுடைய ஒரு சீமாட்டி, சுபைத்தா என்ற ஒரு சீமாட்டி, அவங்க பார்க்குறாங்க, சரி ஒரு அடிமை தானே இப்படி கூவி வித்துக்கிட்டு இருக்கிறார், அவர் எப்படி இருக்கிறார்னு சொல்லி அவருடைய நிலை தெரியவில்லை. ஆனால் வாங்கிட்டாங்க. வாங்கி வீட்டுக்கு அவரை அழைத்து சென்றால்தான் அவருடைய குணம், அவருடைய தன்மை, அவருடைய பழகும் தன்மைகள், அவரிடத்திலிருந்த உயர்ந்த குணம், எதையும் கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஆர்வம், அதை பார்த்து ஆனந்தப்பட்டார். அதனால் தன்னுடைய கணவருக்கு உதவியா இருக்குன்னு சொல்லிட்டு அதற்கு அபூ ஹுதைஃபா, அவங்களுடைய கணவர் தான் அபூ ஹுதைஃபா, அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க, உங்களுடைய எஜமானராக வைத்துக் கொள்ளுங்கள் சொல்லி. அவங்களுடைய தன்மையை பார்த்ததற்கு அபூ ஹுதைஃபா தான் அவங்களை உரிமை விட்டுட்டாங்க. அவர்களை உரிமை விட்டு அடிமைத்தன்மையிலிருந்து அவர்களை மாற்றினார்கள். அதற்கு அபூ ஹுதைஃபா அவர்களும் அவர்களுடைய அடிமையான சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சேர்ந்து சல்லாசமடத்தில் ஈமான் கொண்டாங்க. மக்காவுக்கு அபூ ஹுதைஃபா மக்காவாசி, அதனால் இவங்க மக்காவுக்கு வந்து விட்டார்கள், ஈமான் கொண்டு விட்டார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் ஈமான் கொண்ட நன்மக்களில் ஒருவர் சையதுனா சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமக்களே, தோற்றம் தான் அப்படி இருந்தது, கோலம் தான் அப்படி இருந்தது, ஆனால் அவருடைய அகம், அவருடைய உள்ளம் உயர்ந்த தன்மைகளுக்கு சொந்தமானதாக இருந்தது. அதிலேயும் குறிப்பாக ஹாமிலுல் குர்ஆன், குர்ஆன் தொடர்பான விஷயங்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். குர்ஆனுடைய வசீகரத்தில் தன்னை இழந்தார். குர்ஆனுக்காக வேண்டிய தன்னை ஆக்கிக் கொண்டார். மக்காவினுடைய கடுமையான சோதனை ஈமான் கொண்டதற்கு பின்னால் பல பேரையும் அபிசீனியாவிற்கு செல்லும்படி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன நேரத்தில் அதற்கு சையதுனா சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா அவர்கள் அபிசீனியாவுக்கு போகல. அதற்கு அபு ஹுதைஃபா அவர்கள் சாலிம் ரலியல்லாஹு அவர்கள் போகல. அம்மா சாலிமுன் ஃபலம் யுஹாஜிர் வஆசரல் பகா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லியஅخذ மின்ஹுல் குர்ஆன கல்லன் தரியா கமா உன்சில. அவங்க அபிசீனியாவுக்கு போக சொன்னாலும் கூட இந்த சோதனைகளை தாங்கி நான் மக்காவில் இருந்து கொள்கிறேன். காரணம், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து நான் இல்மை கற்றுக்கொள்வதற்கும் குர்ஆனை பெற்றுக்கொள்வதற்கும் என்று சொன்னார்.
அப்படி மக்காவில் அவர்கள் தங்கியிருந்து கடுமையான சோதனையான அந்த காலகட்டத்திலும் கூட குர்ஆனுடைய ஈடுபாட்டை தனக்கு அதிகப்படுத்தி கொண்ட உன்னதமானவராக சையதுனா சாலிம் ரலியல்லாஹு, மறக்கக்கூடாது அவங்களுடைய பெயர். இந்த தீனுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள். அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை மென்மேலும் உயர்வானதாக ஆக்கி அருள்வானா. இந்த நன்மக்களோடு சோனத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நமக்கு தருவானா. அருமையானவர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குர்ஆனுடைய ஈடுபாடு, அதில் இருந்த விளக்கம், அதிலிருந்து அவர்கள் பெற்ற விளக்கத்தை கண்டுதான் இந்த உலகத்திற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் அறிவித்தார்கள், இஸ்தக்ரவுல் குர்ஆன மின் அர்பஅத்தின், இஸ்தக்ரவுல் குர்ஆன மின் அர்பஅத்தின், 4 பேரிடத்திலிருந்து குர்ஆனுடைய ஞானத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக 4 பேரை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். மின் இப்னு மஸ்ஊதின் வ சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா வ உபை இப்னு கஅப் வ முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹும். இந்த பெருமக்களிடத்தில் நீங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி குர்ஆனுடைய அந்த ஈடுபாட்டில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் ஓதுவதிலேயும் அதனுடைய விளக்கங்களை புரிவதிலேயும். ஒரு நாள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்களை அழைச்சிருந்தாங்க. வர்றது கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஆயிஷா ஏன் இவ்வளோ தாமதமாக வர்றீங்க? நீங்கள் இஷாவுக்கு முன்னாலே எங்களுக்கு வர பழக்கம் இல்லையா, ஏன் இவ்வளோ தாமதமாக வர்றீங்கன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, குன்து அஸ்தமிஉ கிராஅத ரஜுலின் மின் அஸ்ஹாபிக், குன்து அஸ்தமிஉ கிராஅத ரஜுலின் மின் அஸ்ஹாபிக் லம் அஸ்மஅ மிஸ்ல கிராஅத்திஹி வ சௌத்திஹி மின் அஹதின். உங்களுடைய தோழர்களிலே ஒருவருடைய குர்ஆன் ஓதுவதை நான் கேட்டேன், அதுபோல் இதுவரை நான் யாரும் ஓதி கேட்டதில்லை. அவ்வளவு இனிமையாக, அவ்வளவு ஈடுபாட்டோடு, அவ்வளவு அழகான இனிமையான குரலில் ஓதக்கூடிய அந்த ஒரு நிலையை நான் கேட்டேன். அதில் ஈடுபட்டு இருந்ததுனால அந்த கவனம் அதில் இருந்துச்சுன்னு சொன்னான். அப்படியா? ஃபாஹதரிதா ஸல்லல்லாஹு துண்டு எடுத்து மேலே போட்டு தன்னை தயார்படுத்தி கொண்டு போயிட்டாங்க. எங்கே வாங்க போய் நானும் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு போயிட்டாங்க. போய் நின்று கேட்டால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டு ஹதரத் சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுவதை கேட்டுக்கொண்டே இருந்தார், கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஹதா சாலிமுன் மௌலா அபி ஹுதைஃபா, இவர்கள் தான் ஹதரத் அபூ ஹுதைஃபா அவருடைய அடிமை ஹதரத் சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு. அல்ஹம்துலில்லாஹில்லதி ஜஅல ஃபீ உம்மத்தி மிஸ்ல ஹாதா. அல்லாமா இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி ரிவாயத் செய்வார்கள் இந்த ஹதீஸை. இது போலுள்ள நன்மக்களை இந்த உம்மத்திற்கு என் ரப் எனக்கு தந்தானே, அவனுக்கே எல்லா புகழும் சொன்னான். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஜஅல ஃபீ உம்மத்தி மிஸ்ல ஹாதா, இது போலுள்ள நன்மக்களை, இதுபோல் உயர்ந்த தன்மைகளை கொண்டவர்களை, குர்ஆனில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இது போலுள்ள மேதைகளை இந்த உம்மத்தில் எனக்கு ரப்பு தந்தானே, அதற்கு அல்லாஹுக்கே எல்லா புகழும் சொன்னான். குர்ஆனுடைய அவர்களுடைய ஈடுபாடும் அவருடைய ஆர்வம் அதில் அவர்கள் பெற்ற கல்வியும் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு சொன்னா, அதற்கு இப்னு மர்லானுடைய ரிவாயத்தில் சொல்வாங்க, ய உம்முல் முஹாஜிரீன் அல் அவ்வலீன், பெரும் பெரும் சஹாபிகள், குறிப்பாக முஹாஜிரீன்கள், அவங்களுக்கெல்லாம் அதற்கு அபூ ஹுதைஃபா, அது சாலிம் ரலியல்லாஹு தான் இமாமத் செய்வாங்களாம்.
அவங்களுக்கு பின்னால் செஞ்ச அபூபக்கர் தான் இருப்பார்கள், உமர் தான் இருப்பார்கள், பெரிய பெரிய சஹாபிகள் இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இமாமத் செய்யக்கூடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவங்கள தான் முற்படுத்துவாங்க. காரணம், குர்ஆனுடைய அந்த அளவிற்கு ஈடுபாடு. குர்ஆனில் மாத்திரமல்ல, எல்லா வகையான திறமையும் பெற்றிருந்தார். வெளிப்படையான கோலத்திலே சில குறைபாடுகள் தென்பட்டாலும் கூட அவருடைய அகம், கல்பினுடைய பரிசுத்தம், ரப்பினுடைய நெருக்கம், இரையச்சமான ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்வு. பெருமக்களே, நாமும் நம்முடைய வாழ்வை இந்த உலகத்தில் அந்தஸ்திற்குரியதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எப்படியோ இருந்தோம் போனோங்கிறது இல்லை. நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை பாவங்களிலிருந்து நம்மை தற்காத்து கொண்டு இரையச்சமுள்ள ஒரு வாழ்க்கையை நம்ம ஆக்கிக் கொண்டு, என்னை படைத்த ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற ஒரு பேருணர்வோடு நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியத்தையும் ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய துன்யாவும் சிறக்கும், ஆகிரத்தும் சிறக்கும். ஹதரத் சையதுனா சாலிம் அல்லாஹ் தஆலாவுடைய நிலை சாதாரணமானதல்ல. சந்தையில் விலை போகாத ஒரு அடிமை, சந்தையில் விலை போகாத ஒரு அடிமை சஹாபிகளில் மிக மிக உன்னதமான அந்தஸ்தை பெற்றார்கள். எந்த அளவுக்குன்னா, ஒரு நாள் ஹதரத் உமர் அல்லாஹ் தஆலா அவர்கள் சஹாபிகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு, மார்க்க விஷயத்துல உங்களுக்கு என்ன ஆர்வம் இருக்குது, நீங்க என்ன செய்யணும்னு தேட்டம் இருக்குது, ஒவ்வொரு ஆட்கள்ட்டையும் கேட்டாங்களா, தமன்னவ், உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, தீனுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும், உங்களுக்கு என்ன ஆசை? ஒவ்வொரு ஆட்களும் சொல்கிறார்கள், லவ் அன்ன ஹாதிஹி தார மம்லூஅத்தன் ஸஹபன் உன்ஃபிகுஹு ஃபீ சபீலில்லாஹ். நாம் இருக்கக்கூடிய இந்த வீடு நிறைய தங்கமா இருக்கும், அது ஊர் அல்லாஹ்வுடைய பாதையில் ரப்புக்காக அவனுடைய திருப்திக்காக நான் செலவழிக்க வேண்டும், அதான் என் ஆசைன்னு ஒரு ஆள் சொன்னான். இப்படி ஒவ்வொரு ஆட்களும் ஒரு ஆசையை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் சேர்ந்து கேட்டாங்க, உங்களுக்கு என்ன ஆசைன்னு கேட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள். அதில் செய்தா உமர் அல்லாஹ் தஆலா சொன்னார்கள், எனக்கு ஒரு ஆசை, அத்தமன்னா, அவங்க சொல்றாங்க, அத்தமன்னா லவ் அன்னஹா மம்லூஅத்தன் மிஸ்ல ரிஜாலின் மிஸ்ல அபி உபைதத் இப்னுல் ஜர்ராஹ் வ முஆத் இப்னு ஜபலின் வ சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா வ ஹுதைஃபத்துல் யமான். இது போலுள்ள மக்களால் இந்த வீடு எப்பொழுதுமே நிரம்பி இருக்க வேண்டும். அவர்களை கொண்டு இந்த உம்மத்திற்கு ஏற்பட்ட மாற்றமும் உயர்வும் கண்ணியமும் சாதாரணமானதல்ல. அதனால் அதுபோல் தரமான மனிதர்கள், அந்தஸ்தான மனிதர்கள், அல்லாஹுவை பயந்த மனிதர்கள், தன் வாழ்க்கை பரிசுத்தமாக்கி கொண்ட மனிதர்கள், அதுபோலுள்ள மனிதர்களால், நல்ல மனிதர்களால் இந்த சபை நிரம்பி இருந்தால் அதுதான் எனக்கு ஆசை. அப்படி இருக்கணும் சபைன்னு சொன்னான். அருமையானவர்களே, அவங்க வஃபாத்தினுடைய சமயம், உமர்லானுடைய வஃபாத்தினுடைய சமயம், அவங்க குத்தப்பட்டு கிடக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இப்படி ஒரு சோதனையான நிலை, தாங்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறீர்கள். தெளிவாக இருந்தாங்க.
இந்த உம்மத்திற்கு அதற்கு உமர் இப்னு கத்தாபை அதற்கு சித்தீக்குல் அக்பர் அறிமுகப்படுத்தியதை போல நீங்க எங்களுக்கு யாரையாவது சுட்டி காட்டிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை, இவங்க எனக்கு பிறகு நீங்க அமீராக்கி கொள்ளுங்கன்னு உங்களுடைய ஆலோசனை இருந்தால், உங்களுடைய அந்த வீரிய கூர்மையான தெளிந்த அந்த பார்வையை கொண்டு நீங்க யாரையாவது சொல்லி இருந்தா நாங்க ஆக்கியிருப்போம். நீங்க ஒரு மஷூரான ஒரு கமிட்டி போட்டீங்க, அதுல ஒரு 6-7 பேரை போட்டு அவங்கள வச்சு நீங்க முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்களே, நீங்க இப்படி ஒரு ஆளை நியமித்தால் யாராவது ஒரு ஆளு எப்படி சித்தீக் நாயகம் எங்களுக்கு அதற்கு உமர் இப்னு கத்தாபை தந்தார்களோ அதுபோல ஒரு ஆளை நீங்க நியமித்திருக்கலாமே என்று கேட்ட பொழுது உமர் தான் சொன்ன பதில் இருக்கிறதே சாலிம் அந்தஸ்தை நமக்கு உணர வைக்கிறது. உமர் தான் சொன்னார்கள், லவ் அத்ரிக்னி அஹது ரஜுலைனி சும்ம ஜஅல்து இலைஹில் அம்ர லவசக்து பிஹி. இரண்டு மனிதர்களை நான் பார்க்கிறேன், நம்மை விட்டு போயிட்டாங்க, அவர்கள் மாத்திரம் இருந்திருந்தால் அவங்கள தான் நான் நியமிச்சிருப்பேன். சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா வ அபூ உபைத் இப்னுல் ஜர்ராஹ். சல்லாம் சொன்னாங்க, லிகுல்லி உம்மத்தின் அமீன், ஒவ்வொரு சமுதாயத்துக்கு ஒரு நம்பிக்கையாளர், என் சமூகத்தின் நம்பிக்கையாளர் அதற்கு அபூ உபைதான் சொன்னாங்க. நம்மளை விட்டு அவங்க போயிட்டாங்க. அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய ஞானத்திலும் தேட்டத்திலும் இது போல ஒரு மக்களை ஒருவரை இந்த உம்மத்திற்கு தந்ததற்காக ரப்புக்கு நன்றி சொன்ன அதில் சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா இருந்திருந்தால் இந்த பொறுப்பை, ஆட்சி பொறுப்பை அவங்கள்ட்ட கொடுத்திருப்பேன்னு சொன்னாங்க. எவ்வளவு உயர்ந்த தரத்திற்கு சென்றார்கள். சந்தையில் விலை போகாதவர். ஆனால் அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை அந்த அளவிற்கு உயர்வாக ஆக்கினான் என்றால், அருமையானவர்களே, வாழ்வினுடைய நடைமுறைகளில் நம்முடைய வெளிப்படையான நிலைகளிலே சில குறைபாடுகள் போல தோற்றமளித்தாலும் கூட நம்முடைய கல்வை அல்லாஹுக்காக ஆக்கி கொண்டோம் என்று சொன்னால், ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை ஆக்கி கொண்டோம் என்றால், குறிப்பாக குர்ஆனுடைய தொடர்பை நாம் ஆக்கி கொண்டோம் என்றால், இந்த குர்ஆன் ஓதுவது ரொம்ப குறைந்து போயிடுச்சு. குர்ஆன் வாங்கி வைக்கணும்னா 10 பேர் பள்ளியாசல்ல வாங்கி வரதுக்கு நிறைய இருக்கிறாங்க. குர்ஆனை எடுத்து ஓதுவது என்பது ரொம்ப குறைந்து போயிருக்கிறது. குர்ஆனை முதல்ல ஓதணும். இந்த உம்மத்திலே சல்லாசனுடைய பணியை அல்லாஹ் 3 பணி சொன்னான். அதிலே முதலாவது எத்துலுவாரைஹிம் ஆயாத்தி, அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை ஓதுவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஓதி காட்டுவார்கள் உம்மத்து. குர்ஆனை வாய் விட்டு ஓதுறதுல 70 வகையான பாக்கியங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. துன்யவியான பாக்கியங்களே 70 வகையான பாக்கியங்கள். வங்கத்தினுடைய சிங்கம் என்று போற்றப்பட்ட மௌலானா ஃபஸ்லுல் ஹக் அவர்கள் ரயிலில் பயணம் செய்கிறார். அதற்கு பிறகு மாலை அறிவிப்பு செய்யப்படுகிறது. அந்த ரயிலிலே பயணம் செய்த அத்தனை பேரும் ஒரு பெரிய பாலத்தில் கீழே விழுந்து ரயிலில் போன அவ்வளோ பேரும் அபாத்தாயிட்டாங்க, இறந்துட்டாங்க. அதனால் அங்கே ரேடியோவில் அறிவிப்பு செய்யப்பட்டது. இந்த நேரத்தில் வங்கத்தினுடைய பிரதமர் சிங்கம் மௌலானா ஃபஸ்லுல் ஹக் அவங்க வஃபாத்தாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த வங்கதேசமே கவலைப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் இன்னொரு அறிவிப்பு வருகிறது. இன்று மாலை பங்களாதேஷினுடைய இந்த திடலிலே மௌலானா ஃபஸ்லுல் ஹக் அவர்கள் பேசுவார்கள்.
இறந்துட்டாங்கன்னு அறிவிப்பு செய்யப்பட்ட அதிபர் பேசுவார்கள் என்று இரண்டாவது அறிவிப்பு செய்யப்படுகிறது. மௌலானா ஃபசுல் ஹக் அவர்கள் கர்ஜித்தார்கள், அல்லாஹ் தன் வேதத்தினால் என்னை பாதுகாத்தான் சொன்னான். நான் பயணத்தில் இருக்கும் பொழுது குர்ஆன் ஓதுற பழக்கம் எனக்கு இருக்குது. ஒரு குர்ஆன் என்னோடு இருக்க வேண்டும், வைத்திருப்பேன். நான் பயணத்தில் குர்ஆன் ஓதுகின்ற தன்மை எனக்கு உண்டு. அன்று குர்ஆன் நான் எடுத்து வைக்கவில்லை, எனக்கு ஏதோ போல் தோன்றியது. அடுத்த ஸ்டேஷன்ல ஒத்துட்டுன்னு சொல்லல, இறங்கிட்டேன்னு சொல்றாரு. போனவங்க எல்லாரும் வஃபாத்தானாலும் கூட அந்த குர்ஆனுடைய தேட்டமும் தான் என்னை பாதுகாத்ததுன்னு சொல்றார். அருமையானவர்களே, குர்ஆனுடைய பயன்பாடு சாதாரணமானதல்ல. கியாமத்து நாள் வரை இந்த உம்மத்திற்கும் ரப்புக்கும் உள்ள தொடர்பு, வான்மண்டலத்திற்கும் பூமிக்குமான ஒரே தொடர்பு குர்ஆன். அந்த குர்ஆன் ஓதுவதை முதலாவது நாம் பழக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் எல்லா வகையான மேன்மைகளையும் நமக்கு ஏற்படுத்தி தரும். பொதுவாக நல்ல செயல்கள், எந்த நல்ல செயல்களுக்கும் அதனுடைய நற்பலன்கள் இல்லாமல் இல்லை. எந்த நல்ல செயலாக இருந்தாலும் சரி, ஒரு எத்தீமினுடைய தலையை நீங்கள் தடவிவிட்டால் உங்களுடைய உள்ளம் இலகுவாக இருக்கும் ரசூல் சொன்னார். உறவுகளை நீங்கள் பேணினால் அல்லாஹ் புகழுள்ள ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தருவான்னு சொன்னாங்க. வயதானவர்களை நீங்கள் மதித்தால் உங்களுடைய வயது முதிர்ந்த காலத்தில் கண்ணியமான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு நல்ல செயலுக்கும் அதனுடைய நல்விளைவுகள் உண்டுன்னு சொன்னாங்க. எனவே நம்முடைய ரகசியமான வாழ்க்கையிலும் கூட ஒரு பரிசுத்தமான தன்மையை ஆக்கி கொண்டோம் என்று சொன்னால் ஒரு அந்தஸ்தான வாழ்க்கை உலகத்திலும் பெறுகிறோம், நாளை மறுமையிலும் பெறுகிறோம். அருமையான பெருமக்களை, அல்லாஹ் அந்த நசீபை தந்தருள்வானா. கடந்த காலங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்ட குற்றங்குறைகளை கருணையும் இரக்கமுள்ள ரஹ்மான் மன்னித்தருள்வானா. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா. அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நல்ல அமல்களை இஹ்லாசோடும் அவனுடைய திருப்தியை நாடியும் இன்பத்தோடு செய்வதற்கு அல்லாஹ் நசீபை தந்தருள்வானா. பாவங்கள் அத்தனையின் மீது வெறுப்பை தந்து அதை விட்டு விலகி வாழும் பாக்கியத்தையும் தந்தருள்வானா. ரப்பினுடைய பொருத்தத்தை பெறுவதற்கே இந்த உலகத்தில் வாழ்ந்த நன்மக்களோடு அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.